கவிதை நீ நீயாக இருந்து பார். கவிதை நீ நீயாக இருந்து பார். நீ நீயாக இருந்து பார், நிஜம் கூட உனக்கு தலை வணங்கும். உண்மையை ஆயிரம் பேர் பொய் என்று சொன்னாலும் உண்மை பொய்யாக மாறாது. நீ நீயாக இருந்து பார், நிஜம் கூட உனக்கு தலை வணங்கும். நன்னீர் ஊற்றுக்கிணறு உப்பாக மாறாது. நம் வார்த்தைகள் சுத்தமானால் வாழ்க்கை கசப்பாக போகாது. நம் நாக்குக்கு எலும்பில்லை, அது நாலு பக்கம் திரும்பும், நம்மை ஏமாத்த விரும்பும். ஒரு வார்த்தையில் கூட உயிரும் போய்விடும். சுக்கான் கப்பலின் பயணத்தின் திசை காட்டி, நாக்கு எங்களின் வாழ்க்கைக்கு வழிகாட்டி. கடன்பட்டு ஆடம்பரம் கழுத்தை நெரித்துவிடும். கண் எங்கள் சூரியன், இதயம் எங்கள் களஞ்சியம். அசலை விட போலி அழகாக இருக்கும், ஆனால் போலி அழிந்துவிடும். நீ நீயாக இருந்து பார், நிஜம் கூட உனக்கு தலை வணங்கும். மனச்சாட்சி சுத்தமாகும், மனம் நிம்மதியாகும். உறக்கம் அமைதி கொள்ளும், உண்மை வாழ வைக்கும். நீ நீயாக இருந்து பார். நீ நீயாக இருந்து பார், நிஜம் கூட உனக்கு தலை வணங்கும். உண்மையை ஆயிரம் பேர் பொய் என்று சொன்னாலும் உண்மை பொய்யாக மாறாது. நீ நீயாக இருந்து பார், நிஜம் கூட உனக்கு தலை வணங்கும். நன்னீர் ஊற்றுக்கிணறு உப்பாக மாறாது. நம் வார்த்தைகள் சுத்தமானால் வாழ்க்கை கசப்பாக போகாது. நம் நாக்கு எலும்பில்லை, அது நாலு பக்கம் திரும்பும், நம்மை ஏமாத்த விரும்பும். ஒரு வார்த்தையில் கூட உயிரும் போய்விடும். சுக்கான் கப்பலின் பயணத்தின் திசை காட்டி, நாக்கு எங்களின் வாழ்க்கைக்கு வழிகாட்டி. கடன்பட்டு ஆடம்பரம் கழுத்தை நெரித்துவிடும். கண் எங்கள் சூரியன், இதயம் எங்கள் களஞ்சியம். அசலை விட போலி அழகாக இருக்குமானால் போலி அழிந்துவிடும். நீ நீயாக இருந்து பார், நிஜம் கூட உனக்கு தலை வணங்கும். மனச்சாட்சி சுத்தமாகும், மனம் நிம்மதியாகும். உறக்கம் அமைதி கொள்ளும், உண்மை வாழ வைக்கும். நீ நீயாக இருந்து பார். உறக்கம் அமைதி கொள்ளும், உண்மை வாழ வைக்கும். நீ நீயாக இருந்து பார். நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. உங்களுக்கு இதே போன்ற கவிதைகள், பலவிதமான படைப்புகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைத்து நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் நீங்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளலாம். இதே போன்ற கவிதைகள் உங்களுக்கு நேரடியாக வந்து சேரும். நீங்கள் விரும்பினால், முடிந்தால், உங்களுக்கு கவிதை பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அன்புடன் ஒரு அழகான கவிதையுடன் சந்திப்போம். உங்கள் அன்பு திருமலை தென்னவன். நன்றி, வணக்கம்.